சனாதன கொள்கைகளை சமஸ்கிருத தலைப்பிட்டு சனாதன கொள்கைகளை பேரு பேரு திரும்ப பேரு ஒன்றிய அரசே திரும்ப பேரு என்று முழங்கும் போராட்டம் எரித்து நடக்குது போராட்டம். போட்டுள்ள குற்றவியல் சட்ட திருத்தத்தை குற்றவியல் சட்ட திருத்தத்தை ஜனநாயக விரோத சட்ட திருத்தத்தை.
ஓகே, போலாமா? Okay okay. முன்னாடி வந்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றணும்னு பார்க்குறோம், முடியல. போலாங்களா? ஒன்றிய அரசு சட்டமாக்கி அமுல்படுத்தியுள்ள மூன்று குற்றவியல் சட்டங்களை திரும்ப பெற கோரி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில குழுவின் சார்பில் மாநிலம் தழுவிய போராட்டங்கள் நடைபெறுகிறது. சட்ட நகலெரிப்பு போராட்டத்திற்கு கட்சியின் மாநில குழு அறைகூவல் விடுத்திருக்கிறது. ஒன்றிய அரசு இந்த மூன்று குற்றவியல் சட்டங்களை நாடாளுமன்ற சட்ட விதிகளுக்கு புறம்பாக நிறைவேற்றியிருக்கிறது. அரசியல் சாசனத்தில் மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது, நாடு தழுவிய எந்த ஒரு சட்டமும் எதிர்க்கட்சிகள் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கருத்தறிந்துதான் சட்டமாக்க வேண்டும் என்று அரசியல் சாசன விதி மிக தெளிவாக சொல்லுகிறது. நூற்றி நாற்பதற்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களை வலுக்கட்டாயமாக வெளியேற்றிவிட்டு இந்த சட்டத்தை நிறைவேற்றியிருக்கிறது ஒன்றிய அரசு. இது நாடாளுமன்ற ஜனநாயகத்தின் மீது தொடுக்கப்பட்ட தாக்குதலாக தாக்குதலாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கருதுகிறது. எனவே இதை ஏற்க இயலாது. மூன்று குற்றவியல் சட்டங்களும் நீதித்துறையின் அதிகாரத்தை நெருக்கடிக்குள்ளாக்குகிறது, மாறாக காவல்துறைக்கு அதிகாரத்தை அதிகப்படுத்துகிறது. இது வாழ்வியல் ஜனநாயகத்தை, சட்ட நெறிகளை யாவற்றையும் நெறி நெருக்கடிக்குள்ளாக்க என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கருதுகிறது. எனவே இந்த மூன்று குற்றவியல் சட்டங்களை ஏற்க இயலாது, இது திரும்ப பெற வேண்டும். இது இன்னொரு வகையில் மாநில உரிமைகள் மீது, மாநிலத்தின் மீது தொடுக்கப்படுகிற தாக்குதல் என்றே நாங்கள் கருதுகிறோம். எனவே இத்தகைய ஜனநாயக விரோத செயலை, நாடாளுமன்ற நடைமுறை விரோத செயலை, சட்டத்திற்கு புறம்பான செயலை ஒன்றிய அரசு கைவிட வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம்.